ஆள் பட்டைய கலப்புற போலயே, ஒரே ஜாலிதான்.
நீ தானே ஆட்டோ ஓட்டி ஜாலியா இருக்க. நான் பாரு மாட்டு வண்டி ஓட்டி கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன்.
யோ தம்பி, ஆட்டோ ஓட்டிக்கிட்டு ஜாலியா இருந்தாலும் நான் கடனாளியா இருக்கேன். ஆனா நீ மாட்டு வண்டியை ஓட்டிக்கிட்டு கஷ்டப்பட்டாலும் கடனாளியா இல்லாம இருக்க. யோ, இந்த ஒத்த ஆட்டோ வச்சுக்கிட்டு உசுறு ஒண்ணுதாயா போல, அவ்வளவு கஷ்டப்பட்டேயா பட்டுக்கிட்டு இருக்கேன். ஆனா ரெண்டு மாடை எடுத்தோமா, ஒரு வண்டியில பூட்டினோமா, வாய்க்கா வரப்புல புல்ல எடுத்து போட்டோமா, அதோட சாணத்தை காசு ஆக்கணுமா, அப்படியே வாழ்க்கையை சந்தோஷம் ஓட்டணுமான்னு இருக்கணும். உண்மையிலே நீ தாயா கொடுத்து வச்சாலே. யோ, இன்னைக்கெல்லாம் மாடு வச்சிருக்கவங்க மாட்டு வண்டி வச்சிருக்கவங்க டாப்பு சோழி.
நானா மாட்டு வண்டி ஓட்டுறேன்னு ஊருக்குள்ள கேவலமா பேசுறாங்கண்ணே.
யோ தம்பி, மாடு வச்சிருக்கவனும் மாட்டு வண்டி ஓட்டுறவனையும் கேவலமா பேசுறியான் பாரு, அவன் தாயா கேவலம். நீ ஏன் கவலைப்படுற? நம்ம உழைச்சா தாயா கஞ்சி, அதை மொதல் புரிஞ்சுக்கயா. என் வீட்டு சோத்துக்காயா போறான்? நம்ம உழைக்கிறோம், நம்ம சாப்பிட்றோம். யார் என்ன சொன்னாலும் ஒரு ரூட்ல போய்கிட்டே இருயா.